ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசை இருக்கும். அது என்னென்னா, நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், சரியான எடையோடு இருக்கணும். அதிக எடை வந்த உடனே உடம்புக்குள்ள சோம்பல், நோய்கள்னு ஏகப்பட்ட விஷயம் வர தொடங்கிடும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். ஆனால் எடை குறைக்க கஷ்டம்னு நினைக்கிறவங்க ஜிம் போவாங்க, டயட் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே எடை குறைக்க உதவுற சில காலை பழக்கங்கள் என்னென்ன, நம்ம தினசரி இந்த பழக்கங்களை மேற்கொண்டா நம்மளால் எடை குறைக்க முடியுமா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற நவீன வாழ்க்கை முறையில் உடல் பருமன் அப்படின்றது பலருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு. எடை குறைக்கிற பிரச்சனை பலரும் எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. இது ரொம்பவே பெரிய சவாலாக இருந்துட்டுருக்கு. அப்படிப்பட்ட இந்த எடை மேலாண்மையை நம்ம கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும்னா ஒரு சில பழக்கங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது ரொம்பவே அவசியம். அதில் முக்கியமான ஒன்று அதிகாலையிலேயே எழுந்து விடுறது. இது உடலுக்கு ரொம்பவே நல்லது. அதிகாலையில் காற்று சுத்தமாக இருக்கும். ஸோ அந்த காற்றை சுவாசிக்கும் போது நம்ம மனசும் தெளிவாக இருக்கும். அதிகாலையிலே எழுந்தால் உடம்போட மெட்டபாலிசம் வேகமாக வேலை செய்யும். எடை குறைக்க ரொம்ப முக்கியமானது மெட்டபாலிசத்தை வேகப்படுத்துறது. Early to bed, early to rise, இந்த பழமொழி உண்மையிலேயே பயனுள்ளதுன்னு சொல்லப்படுது. அடுத்தது வெந்நீர் குடிக்கிற பழக்கம். தூங்கிட்டு எழுந்த உடனே வெந்நீர் குடிப்பது செரிமானத்தை தூண்டும். வயிற்றுக்குள்ளே இருக்கிற நச்சுக்களை இது வெளியேற்றத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். காலையில் வெந்நீர் குடித்தா குடல் இயக்கம் சரியாகும். எடை குறைக்க வேண்டிய முதல் அடியே இதுதான். ஒரு சிலர் இந்த வெந்நீரில் எலுமிச்சை சாறு அப்படி இல்லைன்னா சுக்கு சேர்த்து குடிப்பாங்க. அதுவுமே ரொம்ப நல்லது. எடை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவி பண்ணுது. யோகா மற்றும் உடற்பயிற்சி. எடை குறைக்க தினமும் குறைந்தபட்சம் ஒரு முப்பது நிமிஷம் உடற்பயிற்சி அவசியமானது. காலை வேளையிலேயே யோகா, பிராணாயாமா, சூரிய நமஸ்காரம் செஞ்சால் உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். வாக்கிங், ஜாக்கிங், ஸ்கிப்பிங், சைக்கிளிங் எதுவாக இருந்தாலும் காலையிலே செய்கிறது ரொம்பவே நல்லது. எக்ஸசைஸ் செஞ்சால் உடம்பு ஃபேட் பர்ன் செய்யும். யோகா மட்டும் இல்லாமல் மூச்சு பயிற்சி, தியானம் கூட மன அழுத்தத்தை குறைக்கும். இந்த எடை குறைக்க முயற்சி பண்ணுறவங்க ஆரோக்கியமான காலை உணவு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்ப பெரிய தவறு பண்ணுவாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறது. நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம இருந்தால் எடை குறைஞ்சிரும்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. ஆனால் அது இல்லைங்க, அது சரியான ஒரு தீர்வு கிடையாது. காலை உணவு தான் நாள் முழுக்க நம்ம உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும். Idli, dosa, oats, fruits, sprouts, millet foods எதுவாக இருந்தாலும் ஹெல்த்தியாக இருக்கணும். ஹை சுகர், ஃப்ரைட் ஃபுட்ஸை தவிர்க்கணும். சத்தான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டால் நமக்கு அதிகமாக சாப்பிட்ற ஆசையும் குறையும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணீர் குடிக்கிற பழக்கத்தை நம்ம அன்றாடம் வழக்கப்படுத்திக்கணும். நாள் முழுக்க மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது எடை குறைக்க ரொம்பவே உதவியாக இருக்குது. காலையிலேயே ஒரு பாட்டில் தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தா நாள் முழுக்க அதுவே வழக்கமாகிவிடும். நம்ம தண்ணி குடிக்கிறதால நம்ம உடம்புக்கு அன்வான்ட் ஹங்கர் குறையும். ஸோ தேவையில்லாமல் அடிக்கடி சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம கைவிட்டுருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கிற பழக்கம். ஸ்ட்ரெஸ்ஸு எடை அதிகரிக்க ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுது. காலையிலேயே அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தியானம் பண்ணுற பழக்கம் கொண்டா மனம் அமைதியாக இருக்கும். நம்ம கண்ட்ரோலாக உணவு சாப்பிட முடியும். இயர்லி மார்னிங் பாசிட்டிவிட்டி உடம்புக்கு நல்ல சக்தியை தருதுன்னு சொல்லப்படுது. காலை வேளையில் செய்கிற சின்ன சின்ன பழக்கங்கள் மூலமாக கூட நம்மளால் எடையை குறைக்க முடியும். காலையில் எழுந்ததுமே அதிகமாக மொபைல் பார்க்காம இருக்கிறது, ஃப்ரெஷ் ஏர் குடிக்க வெளியே போய் வாக்கிங் போகிறது, சூரிய ஒளிக்கிட்ட நிற்கணும், விட்டமின் டி கிடைக்கும். எடை குறைக்க மெட்டபாலிசத்துக்கும் விட்டமின் டி ரொம்பவே அவசியமான ஒன்று. நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு கலோரி பற்றாக்குறையை உருவாக்குவதுடன் நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளான ப்ரக்கோலி, முட்டைக்கோஸ் மற்றும் சியா விதைகளை சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. வெந்தயம், சீரகம், ஓமம் போன்ற வீட்டு மருத்துவ பொருட்களை பயன்படுத்துறதும், போதுமான உடற்பயிற்சி செய்கிறதும், மெதுவாக உணவு சாப்பிட்றது, இது எல்லாமே எடை குறைப்புக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளை சாப்பிடலாம். ப்ரக்கோலி, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் போன்ற காய்கறிகள் மற்றும் சியா விதைகள் அதிக நார்ச்சத்தை கொண்டுள்ளது. இது எடை இழப்புக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. அடுத்தது கொழுப்பை எரிக்க உதவுற பொருட்கள். வெந்தயம், ஜீரகம், ஓமம் மற்றும் சோம்பு போன்றவற்றை வெதுவெதுப்பான நீரில் ஊற வச்சு குடிக்கிறது உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கும். காலையில் எழுந்ததுமே வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம உடம்பை நீரேற்றமாக வச்சிருக்க இது உதவியாக இருக்குது. அடுத்தது கலோரி கட்டுப்பாடு. நீங்கள் சாப்பிட்ற உணவில் உள்ள கலோரிகளை குறைப்பதன் மூலம் உடலில் உள்ள கொழுப்பை நம்மளால் எரிக்க முடியும். மெதுவாக சாப்பிட்றது. உணவை மெதுவாக மென்று சாப்பிட்றது கலோரி உட்கொள்ளலை குறைச்சி எடை இழப்புக்கு உதவுது. அடுத்தது உடற்பயிற்சி. மெதுவான ஆரம்பம். உடனடியாக அதிக உடற்பயிற்சி செய்கிறதை தவிர்த்துட்டு படிப்படியாக உங்கள் உடற்பயிற்சி நேரத்தை அதிகரிக்கலாம். குறைந்த நேர உடற்பயிற்சி. ஆரம்ப நாட்களில் குறைந்த நேரம் உடற்பயிற்சி செஞ்சு உடல் ஒத்துழைக்கும் போது மெதுவாக நேரத்தை அதிகரிக்கலாம். வாழ்க்கை முறை மாற்றங்கள். கெட்ட கொழுப்பை தவிர்த்தல். காலையில் காஃபி அல்லது டீ குடிக்கிறதுக்கு பதிலாக சுடு தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. வாழ்க்கை முறையில் படிப்படியாக மாற்றங்களை செய்கிறதால எடையை குறைக்க முடியும். நம்மளோட உணவில் திரிபலாவை சேர்க்கறதால உடல்ல இருந்து நச்சுக்களை வெளியேற்றவும் செரிமான அமைப்பை புதுப்பிக்கவும் இது உதவியாக இருக்குது. மெதுவான மற்றும் சீரான பயணம். எடை குறைப்பு அப்படின்றது ஒரு நீண்ட பயணம். இலக்கை அடையிற வரை பொறுமையாக இருக்கணும். காலையில் எழுந்த உடனே உடம்பு சுத்தமாக இருக்கும். அப்போது ஸ்வீட், ஆயில் ஃபுட் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பின்னாடி காஃபி, டீ அதிகம் குடிக்காதீங்க.
அதுக்கு பதிலாக க்ரீன் டீ இல்லைனா ஹெர்பல் டீ எடுத்துக்கலாம். சிலர் ஃபாஸ்டிங்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது கிட்டத்தட்ட காலை பழக்கத்தோடு சேர்ந்து போயிடும். நம்ம ஊரில் பல பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? ஒரே மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க. எதுவுமே இன்ஸ்டண்ட்டாக கிடைக்காது. ஆனால் கன்சிஸ்டன்சி இருந்தால் வெற்றி நிச்சயம். தினமும் ஒரு பர்சன்ட் நல்ல மாற்றம் செஞ்சாலும் நூறு நாளில் பெரிய மாற்றம் நமக்கு வந்து சேரும். நீங்கள் நிரந்தரமாக உடல் எடையை குறைக்க விரும்புனீங்கன்னா சீரான சரிவிகித உணவு, புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளை சேர்க்கிறது ரொம்பவே நல்லது. போதுமான நீர் அருந்துதல், உடற்பயிற்சி ஆகியவை ரொம்பவே அவசியம். உணவோட அளவை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுக்கிறது மூலம் உடல் எடையை நிரந்தரமாக நம்மளால் குறைக்க முடியுது. முட்டை, மீன், கோழி, பருப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழு தானியங்கள் போன்ற புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளுங்க. தினமும் எட்டுலேருந்து பத்து கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கிற வகையில் சரிவிகித உணவை சாப்பிடுங்க. கொழுப்பு நிறைஞ்ச சர்க்கரை அதிகமுள்ள உணவுகளை தவிர்த்துட்டு அதுக்கு மாற்றாக இருக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. மசாலா மற்றும் காரமான உணவுகளை தவிர்த்துட்டு குறைந்த மற்றும் நார்ச்சத்து சர்க்கரை அதிகமாக இருக்கிற உணவுகளை சேர்க்கறதால எடை இழப்புக்கு அது உதவியாக இருக்கும். நீங்கள் உண்ணும் உணவோட அளவை கட்டுப்படுத்தி கவனத்தோடு சாப்பிடுங்க. உணவு கட்டுப்பாட்டுடன் தினமும் உடற்பயிற்சி செய்கிறது எடை இழப்புக்கு ரொம்பவே அவசியம்னு சொல்லப்படுது. உங்கள் உடலுக்கு தகுந்த தனிப்பட்ட உணவு திட்டத்தை பெறுறதுக்கு நல்ல மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுறது ரொம்பவே நல்லது. இந்த எடையை குறைக்கிறதுக்கு நமக்கு மருந்து வேணாம், சர்ஜரியும் வேணாம். சரியான காலப்பழக்கங்கள் மட்டும் இருந்தால் போதும். அதிகாலையில் எழுந்துறது, வெந்நீர் குடிக்கிறது, யோகா, வாக்கிங்னு ஆரோக்கியமான காலை உணவு, தண்ணீர் குடித்தல், தியானம், இதை தொடர்ச்சியாக பண்ணுங்க. நிச்சயமாக உங்களோட எடை ஆரோக்கியமாக குறையும். எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரே வாரத்துலலாம் எடையை குறைச்சிட முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீர்ச்சத்தை அதிகரிக்கிறது மூலமும் சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நம்ம தவிர்க்கிறதன் மூலமும் நம்மளால் ரொம்ப சீக்கிரமாக உடல் எடையை குறைக்க முடியும். டெய்லி காலையில் எழுந்ததும் வெந்நீர் குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? அந்த பழக்கத்தால் உங்கள் உடம்புல நீங்கள் என்ன சேஞ்ச் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.